வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, உடல் எடை கூடி அடையாளம் தெரியாமல் மாறிய சுந்தரம் டிராவல்ஸ் பட நடிகை ஞாபகம் இருக்கா? சோசியல் மீடியாவில் அவங்க இறந்து போயிட்டதாக வதந்திகளை பரப்பிட்டு வராங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சுந்தரம் டிராவல்ஸ் பட நடிகையின் லேட்டஸ்ட் போட்டோ வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. எண்பது தொண்ணூறுகளின் நடிகைகளின் சமீபத்திய புகைப்படம் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி வரும் நிலையில தற்போது சுந்தரம் டிராவல்ஸ் பட ஹீரோனி லேட்டஸ்ட் புகைப்படங்கள் வெளியாகி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தி இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. பொதுவாக ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு திரைப்படங்கள்ல நடிச்சாங்கன்னா அந்த நடிகை மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைப்பாங்க. அவங்க அதுக்கடுத்து திருமணம் ஆச்சுன்னா சில சில பேர் எந்த திரைப்படங்கள்ல நடிக்காம இருந்துட்டு வருவாங்க. அப்படி நடிக்காம இருந்ததுக்காக சோசியல் மீடியாவில் இவங்க இறந்து போயிட்டதாக வதந்திகளை பரப்புவாங்க. அப்படித்தான் இப்போ சுந்தரம் டிராவல்ஸ் நடிகை பத்தி வதந்திகளை பரப்பியிருக்காங்க. சினிமா பொறுத்தவரை நடிகைகளுக்கு ரசிகர்கள் மத்தியில் மவுஸ் இருந்தால் மட்டுமே தொடர்ந்து திரைப்பயணத்தில் பயணிக்க முடியும் என்பது சொல்லப்படாத விதியாக இருந்து வருகிறது. இருப்பினும் இதில் சிலர் செம பீக்கில் இருந்தபோது திருமணம் செய்து கொண்டு சினிமாவை விட்டு விலகியவர்கள் உண்டு. அதே போல சரியான மார்க்கெட் இல்லாமல் நடிப்புக்கு எண்டு கார்டு போட்டவர்களும் உண்டு. அந்த வகையில கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இயக்குனர் அசோகன் இயக்கத்தில் முரளி வடிவேல் நடிப்பில் வெளியாகி மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு பெற்ற திரைப்படம் தான் சுந்தரம் டிராவல்ஸ். இந்த படத்தில் முரளிக்கு ஜோடியாக நடித்து தமிழ் சினிமாவில் ஹீரோயினியாக என்ட்ரி கொடுத்தவங்க தான் நடிகை ராதா. முதல் திரைப்படத்திலேயே இவங்களுக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைத்தது. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஹிட் கொடுத்ததுனே சொல்லணும். அந்த வகையில தமிழ்ல அறிமுகமான ராதாவுக்கு முதல் படமே சூப்பர் டூப் ஹிட் ஆனது. இந்த படத்தின் மூலம் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பாப்புலர் ஆகிவிட்டாங்க. இளைஞர்களும் ராதாவின் அழகில் மயங்கி விட்டாங்க. இந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து தமிழில் அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் தேடி வந்தது. அதன்படி கேம், சரத்குமாரின் மானசன், சத்யராஜின் அடாவடி மற்றும் காத்தவராயன் உள்ளிட்ட பல திரைப்படங்கள்ல நடிச்சாங்க. தமிழ்ல குறைவான திரைப்படங்கள்ல நடித்திருந்தாலும் பேர் சொல்லும் நடிகையாக வலம் வந்தாங்க. காத்தவராயன் திரைப்படத்திற்கு பிறகு படங்களில் நடிக்காத ராதா சின்ன திரையில என்ட்ரி கொடுத்தாங்க. அதன் பின்பு திருமண வாழ்க்கையில் ஐக்கியமான ராதாவுக்கு சொல்லும் அளவுக்கு இவரின் திருமண உறவு அமையவில்லை. சண்டை சச்சரவு என இவரின் திருமண வாழ்க்கை மோசமாக இருந்தது. பின்பு அதிலிருந்து வெளியேறிய ராதா மீண்டும் நடிக்க ஆரம்பித்தாங்க. அதன்படி vijay டிவியின் பிரபலமான சீரியலான பாரதி கண்ணம்மா டூ சீரியல்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சாங்க. இதனைத் தொடர்ந்து பெயரிடப்படாத படத்தில் கமிட் ஆகி நடித்து வராங்களாம் நடிகை ராதா அவங்க. இந்த நிலையில சோசியல் மீடியாவில் ராதா அவங்க இறந்து போயிட்டதாக செய்திகள் பரப்பி வந்தாங்க. அதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக இன்ஸ்டாகிராம்ல அவ்வப்போது புகைப்படங்களை ஷேர் செய்து வரும் ராதாவின் லேட்டஸ்ட் போட்டோவால் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்திருக்காங்க. சுந்தரம் டிராவல்ஸ் ராதாவா இது, உடல் எடை கூடிய ஆளே மாறிட்டாங்களே என ரசிகர்கள் கமாண்டுடன் சோசியல் மீடியாவில் அந்த போட்டோக்களை வைரலாக்கி வராங்க. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.